ம மரியாதைக்குரிய amit shah அவர்கள் மதுரை வருகிறார்கள். நாங்கள் எல்லாம் மிகுந்த உற்சாகத்தோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செல்கிறோம். மதுரை என்றாலே சங்கம் வளர்த்த தமிழ். அதனால் நாங்கள் எல்லாம் அங்கே உற்சாகம் அடைவதில் எந்தவித மாற்று கருத்து இருக்க போவதில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் நாங்கள் மதுரையில் கூடுனாலே அவர்களுக்கு ஒரு அச்சம் வருகிறது. ஏனென்றால் மீனாட்சி ஆட்சி புரிவது, நாங்களெல்லாம் வணங்கும் மீனாட்சி எங்களுக்கு அருள் புரிந்து விடுவாள் என்றும், முருகன் எங்களுக்கு மதுரையில் அருள் புரிந்து விடுவார் என்றும் பயப்படுகிறார்கள். அதனால்தான் சேகர்பாபு போன்றவர்கள் நாங்கள் பயபக்தியோடு முருக மாநாடு நடத்த இருக்கிறோம். அவர்கள் பயத்துடன் அந்த முருக மாநாடை அவர்கள் பார்க்கிறார்கள். அதனால் நாங்கள் இன்று அரசியல் மாநாடாக இருந்தாலும் சரி, முருக பக்தர்கள் மாநாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், நமது ஆன்மீகம் தழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த மாநாட்டை நடத்துகிறோம். மரியாதைக்குரிய amit shah அவர்களின் வருகை எங்களுக்கு மிகுந்த பலத்தை தரும் என்பது எனது கருத்து.
இந்த பாஜகவுடைய மதவாத அரசியல் வந்து வட மாநிலங்கள்ல எடுபடும், தமிழ்நாட்டுல யாரும் மயங்கி விட மாட்டாங்க, முருகனே மயங்க மாட்டார் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
மேடம், இது முருகர் மா
இல்லை, மதவாத அரசியல்னா நான் என்ன கேட்குறேன், நீங்க ஏன் முருகன் மாநாடு நடத்துறீங்க? நாங்கள் எப்பவுமே முருகனை கும்பிடுறவங்க தான். நாங்கள் எப்பவுமே முருகனை கும்பிடுபவர்கள். முருகனை கும்பிடுறதுல தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் முருகனை பற்றி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு முருக மாநாடு நடத்துனது தான் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதனால அண்ணன் திருமாவளவன் கவலைப்பட வேண்டாம். எங்களதெல்லாம் மனிதத்துவம், மதவாதம் கிடையாது, மனிதத்துவம். நேற்று கூட கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் பெருமைப்படும் அளவிற்கு பாலங்கள் திறந்து வளர்ச்சிக்காகத்தான் modi இருக்கிறார். அதனால் கவலைப்பட வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஓய்வெடுக்கலாம், எங்களுக்கு வெற்றி வரும். அதனால் எதெல்லாம் அப்புறம் பேசிக்கொள்ளலாம்.
மேடம், இந்த முரு முருகர் மாநாடு வந்து உத்தரப்பிரதேசம், குஜராத்ல நடத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை கேட்டிருக்காரு.
எங்க வேணாலும் நடத்தலாம், இங்க நடத்திட்டு அங்க கூட நடத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா எங்களுக்கு நிறைய இடத்துல நடத்த வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு தான் தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் நடத்த வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணுமானாலும் நடத்துவதற்கு வாய்ப்பு.